Bad boy, D J Manish. Bad boy, D J Manish.
Mannargudi கல கலக்க, மதுரை ஜில்லா மண மணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க, அரசம்பட்டி கம கமக்க,
தேனி எல்லாம் தக தகக்க, வீரபாண்டி கிருகிருக்க, சின்னமனூர் சிறு சிறுக்க, கம்பம் எல்லாம் கதகதக்க,
கோடியும் தான் பொச பொசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க,
ஏ வத்தல குண்டு பட வடக்க, வாடி பட்டி பட படக்க,
சேடப்பட்டி நாட்டுக்கொட்டை,
கலிங்கப்பட்டி கரிச்சி கொட்டை, கரியப்பட்டி வேத்து கொட்டை,
திருப்புவனம் சொக்கி நிக்க, சிவகங்க சிக்கி நிக்க,
Bad boy, D J Manish.
அட வருஷ நாடு சாயமணி வாழையூத்தும் சரியே, புளிச்சம்பட்டி காய அந்த பூசலூரு கருக.
சும்மா ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம், என் மேல பல மைனருக்கு நோட்டம். சும்மா ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம், இது குத்தகைக்கு குழுக்காத தோட்டம்.
மைதிலியே என்னை நீ காதலியே, என் ஆசை மைதிலியே என்னை நீ காதலியே, தன்னை தரணானே தானே, தன்னை தரணானே தானே.
ரைட், வணக்கம் ஐயா. நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து வரோம். எங்களை தெரியுமா உங்களுக்கு? எப்படி தெரியும் எங்களை உங்களுக்கு? சர்ப்ரைஸ் டெலிவரி எங்களை பார்த்துருக்கீங்க எங்கேயாச்சும்? எங்களை வீடியோ பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? நீங்களும் வீடியோவில் இருக்கிறீங்க போலனே. ரைட், ஓகே. நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக விஷ் பண்ணிட்டீங்களா? எப்போ விஷ் பண்ணுவோம்? நாளைக்கோ விஷ் பண்ணுவோமே. ரைட், ஓகே. மீண்டும் மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், தம்பிக்கு எத்தனை வயசு இன்றைக்கி? பத்தொம்பது வயசு. தம்பியோட பேருடா? லிதுர்சன். ரைட், ஓகே. லிதுர்சன் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமனு சொல்லி இன்றைக்கி சில உறவுகள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க. யாரையும் கெஸ் பண்ணுறீங்களா உங்களுக்கு இந்த கிஃப்ட்லாம் தருவாங்கன்னு சொல்லி? யாராக இருக்கும்?
அத்தானா இருக்கும். அத்தான் எங்கே இருக்கிறார்? கட்டரில் இருக்கிறார். அத்தானா இருக்குமா? அத்தான் சொன்னவர் அவங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட் தருவோம்னு சொல்லி இல்லை தானே? இப்போ அத்தான் செஞ்சிருக்கலாம்னு சொல்லி எப்படி சொல்கிறீங்க? அவர் தான் செய்யணும் செய்வார், வேறு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ரைட், ஓகே. அப்போ கூட அத்தான் தான் செஞ்சிருப்பாரு, நம்ம ஒரு வேளை வச்சுக்கொள்ளும். சரியோ? அவர் சொல்லியிருக்கிறார் எங்கள்கிட்ட. ஸோ அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் செஞ்சவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சின்ன டான்ஸ் விடானால தான் உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. மிக்கி மாமா ஸ்டெப் ஒன்று சொல்லி கொடுப்பீங்க தானே? ஓகே, மிக்கி மாமா உங்களுக்கு கையை பிடிச்சி காலை பிடிச்சி ஸ்டெப் ஒன்று சொல்லி தருவாராம். சரியோ?
உள்ளுக்குள்ளே என்னால பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பாய். பட்டுக்கோட்டை அம்மாடு ஆத்து புட்டான அம்மாடு கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிச்சா.
Bad boy, D J Manish.
Pattukkottai அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
ஓகே, மிக்கி மாமா பர்த்டே பாய்க்கு வந்து டான்ஸ் அடையலான்னு சொல்லிட்டு நம்ம கிஃப்டெல்லாம் கொடுத்து நாம போவோமே. யாருன்னு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சொல்லல இல்லை எனக்கு. ரைட், ஓகே, பக்கத்தில் வாங்குறதுங்க. ரைட், ஓகேடா. பத்தொம்பது தானே ஐயா? பத்தொம்பது வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி நிறைய பேர் உங்களுக்கு கிஃப்டெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து அத்தான் தான் செஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அத்தானை தவிர வேறு யார் செய்யலாம் செய்கிறேன்னு சொன்னால் அப்படி வேறு ஒருத்தர் வாய்ப்பு இல்லை செய்கிறதுக்கு. அக்கா செஞ்சிருக்கீங்களா? அதோ அத்தான் தான் செஞ்சிருக்கலாமா? அக்கா செஞ்சிருக்கலாமா? அண்டி அண்டி எங்கே இருக்கிறாங்க? அண்டி அண்டியை நீங்களும் கேளுங்க பாப்பா, அண்டிகிட்ட செஞ்சுனீங்களான்னு சொல்லி. நான் செய்யலைப்பா, அப்போ அண்டி செய்யலையா? ரைட், ஓகே தாங்க. உங்களுக்கு அழகான சர்ப்ரைஸான கிஃப்ட் எல்லாம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு கிஃப்ட்டை பார்ப்போம். கிஃப்ட்டை பார்த்துட்டு கண்டுபிடிப்போம் யாருன்னு சொல்லி. முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
கைப்பையில் சந்தோஷம் காத்தோட பூவீசும் வண்ணத்து தாளுக்குள் அன்பாளுறோம்.
ஓகே, அழகான வச்சு ஒன்று தந்துருக்குறாங்களே. அதே போல் உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கே, நான் அந்த கிஃப்ட்டையும் பார்ப்போம்.
பூமிக்கு வேறொன்னு விண்டாவும் மீன் ஒண்ணு வந்தாலே என்னால கொண்டாடுறோம்.
சரி, முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
எந்த சோகங்கள் வந்தாலும் நான் உன்னை சுத்தி இருப்பேன், தடுப்பேன் நீ பூத்திட. எந்த சாமிக்கு முன்னாலும் நான் கேட்பதெல்லாம் சிரிச்சு செழிச்சு நீ வாழ்ந்திட. தாலாட்டு நான் உந்தன் தாலாட்டு நான் இன்று தாலாட்டு நான் உன்னை பாராட்டும் ஆனந்த மேகங்கள் தேன் சொட்ட காற்றெல்லாம் கைதட்ட பூமிக்கு நீ வந்த தாலாட்டு நாள் போலே.
Right, okay. இப்போ உங்களுக்கு அழகான வாட்ச் ஒன்று தந்திருக்கிறாங்க, அதே போல் அழகான பர்ஸ் ஒன்று தந்திருக்காங்க என்ன? Right, okay. நீங்கள் அத்தான்னு சொல்லியிருக்கிறீங்க, அத்தான் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? உங்களுக்கு வந்து இந்த உள்நாட்டில் இருந்தால் சர்ப்ரைஸான கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. மற்றது ஆண்டின்னு சொல்லியிருக்கிறீங்களா, ஆண்டி செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஒரு போய் ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸான இந்த கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? போய் உங்களுக்கு காலையில் வந்து ஏர்லியாக விஷ் பண்ணியிருக்கிறார், அவர் வீட்டை வந்து போயிருக்கிறாராம் அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம் சில டைமில். ஃப்ரெண்ட்ஸ் செய்ய வாய்ப்பு இல்லை. ஏன்டா ஃப்ரெண்ட்ஸ் இல்லையாடா? அப்படி இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறது வாய்ப்பு இல்லைனே. வெளியில் போயிட்டாங்க எல்லாரும், இங்கே தான் இருக்காங்க. வேறு யாராச்சும் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். வேறு யாரும் இருக்கா? வேறு ஒருத்தருமே இல்லை, வேறு யாருமே இல்லை செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? வேறு யாரும் வாய்ப்பு இல்லை. Sure, confirm. அப்போ நீங்கள் யாருன்னு சொன்னால் தான் இதாங்க நாங்கள் கிஃப்டில் அவங்களுக்கு தரலாம். யாராக இருக்கும் நல்லா கெஸ் பண்ணி பாருங்கள் பார்ப்போம். என்ன சொன்னால் நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணக்குள்ளே வந்து யோசிக்கக்கூடாது. உங்களுக்கு அன்பாக பாசமாக வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சவங்க பார்த்தீங்களா, நம்மளோட பேரை சொல்லலைண்டா. அப்படி தானே ஐயா? ஐயா அப்படி தானே ஐயா? மாற்றிக்கிறேன் யாருன்னு சொல்லி நீங்கள் தான் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்கிறார். அப்படியோ? ரைட், அப்போ ஐயாவும் செய்யலை. நல்லா கெஸ் பண்ணி பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். யோசிக்கிற டைமில் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும் யாருன்னு சொல்லி. உங்களோட ரிலேஷன் ரிலேஷன் ஒரு ஆள் தான், உங்களோட உறவுகள் ஒரு ஆள். ஸோ உங்களை ரொம்ப தெரிஞ்சால், உங்களை ரொம்ப கலக கனகாலமாக பழகின ஒரு ஆள், உங்களை சின்ன வயசுலேருந்து பார்க்குற ஒரு ஆள். எவ்வளோ க்ளூ தந்திருக்கேன், யாராக இருக்கும்? ரைட், ஓகே. நீங்கள் கன்ஃபியூஸ் இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது. இதை முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம். சிரிக்கிறீங்களா? அப்போ கண்டுபிடிச்சிட்டீங்களா யாருன்னு சொல்லி? எப்படியா கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டுபிடிக்கலையே இன்னும். நல்லா யோசிச்சு பாருங்க தங்க, உங்களுக்கு யார் இந்த சர்ப்ரைஸான கிஃப்ட்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லி. உங்களுக்கு பர்ஸ் இல்லைன்னு சொல்லி அவங்களே தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் நான். அப்படி யாரவங்களும் அவங்களுக்கு கிஃப்டோட வாங்கி தந்துருப்பாங்க. இப்போது சைட் உங்களுக்கு ஃபைனல் குழு ஒன்று தாரேன். நான் உங்களுக்கு பக்கத்தில் தான் சில டைமில் இருக்கலாம். அவங்களும் சித்தியாக இருக்கும். சித்தி எங்கே இருக்கிறாங்க? ஆண்டின்னு சொன்னாங்க, அவங்கள சித்தின்னு சொல்கிறீங்க. அவங்க செய்யலை தாங்க. வேறு ஒரு ஆள் நபர் இங்கே நிற்கிறார். அக்காவாக இருக்கு. அக்காட்ட ஒரு வாட்டி கேட்போமா நாம? நீங்களே கேளுங்கம்மா பக்கத்து கேளுங்களா அக்காட்ட. நீங்கள் அக்கா நீங்கள் சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் செஞ்சீங்களோ? இல்லை, அக்காவும் செய்யலையா மேடா? பார்த்தீங்களா, உங்களுக்கு அன்பை பாசமாக அவ்வளோ கிஃப்ட்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் கண்டுபிடிக்கலன்னு சொன்னால் அவங்க பாவம் தானே.
நல்லா யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல தான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்களா? சரி, ஃபைனல் க்ளோன்னு தரேன் உங்களுக்கு. சின்ன வயசுல தான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்களாம். உங்களை வந்து ரொம்ப நல்லா நல்லாவே தெரியுமாம். ஸோ நீங்கள் சின்ன வயசுலேருந்து என்னென்ன வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாமே அவங்களுக்கு தெரியுமாம். அம்மாவா இருக்குமா? அம்மா எங்கே இருக்கிறாங்க? அம்மாட்ட கேளுங்க பாப்பா. நீங்கள் அம்மாட்ட கேளுங்க பாப்பா. இல்லை, இப்போ அம்மாவும் செய்யலை. உங்களுக்கான ஃபைனல் ஆப்ஷனும் முடிஞ்சுது. வேறு யாரா இருக்கும்?
சிரிப்பெல்லாம் கேட்டாரு.
அவர் சிரிச்சு சிரிச்சு இருக்கிறார், ஒன்றுமே சொல்லிட்டார் இல்லை எங்களுக்கு. வேறு யாரும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா தங்கம்? வாய்ப்பு இல்லை. அண்ணா அண்ணா தம்பி தம்பியும் இல்லை. ரைட், ஓகே, கேட்குதாங்க பாப்போம்.
தம்பி இல்லைன்னு நல்லா அவன்
பத்தியாடா கல்லு மாதிரி இருக்கிற தம்பி இல்லைன்னு சொல்லிட்டான்.
தம்பி இல்லைன்னு சொல்லி தவதில.
அப்போ தம்பி தான் செஞ்சிருவாரு தங்கம்? நீங்கள் தானே செஞ்சீங்க? அவன் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ரைட், ஓகே, உங்களுக்கு அழகான கேக் ஒன்று இருக்கு. மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். வேணாம் என்ன மிக்கி மாமா கேக் கொடுக்க வேணாம். என்னென்னு சொன்னால் அவர் யாருன்னு சொல்லி இன்னுமே கண்டுபிடிக்கல நம்மள்ட்ட. என்ன யாருன்னு? ஆ ரைட், யாருன்னு சொன்னாலும் தானே மிக்கி மாமா தருவாராம். ஃபைனலாக சொல்லிட்டாரு. இப்போ உங்களுடைய நெருங்கிய சொந்தங்கள் வேறு யாரா இருக்கு? நெருங்கிய உறவுகள் நீங்கள் வளமை போல் வந்து அவங்களோட வந்து பேசிக்கொண்டிருக்கலாம். ஸோ அப்படின்னு சொன்னால் யாரும் சொல்லுவீங்க? அப்படி நீங்கள் சொல்லலைன்னு சொன்னால் டான்ஸ் ஆடணும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் டான்ஸ் ஆடணும். எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? எது வேணும்? சித்தியாக தான் இருக்கும் கன்ஃபார்ம். சித்தி சொல்லியிருந்தவங்களோ? சித்தி சொல்ல இல்லை. ரைட், ஓகே, உங்களுக்கு அழகான கேக் கொண்டு இருக்காங்க, கேக்கை வாங்கி எடுப்போம். அதுக்கு பிறகு நம்ம கண்டுபிடிப்போம். சரியோ? ரைட், இப்போ வந்து உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கும் தானே. இவ்வளோ கிஃப்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் டான்ஸ் ஆடலைன்னு சொன்னால் மிக்கி மாமா கோவிச்சிட்டு போயிடுவார். ஏன்னா மிக்கி மாமா அப்போ டான்ஸ் ஆடுவோம்.
ம் சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்தை பஸ் மாட்டு வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்டு.
ம் புருஷா புதுசு புதுசு தேடாதையா, மனச கலைச்சு புட்டு தூங்காதையா.
உம் அழகை அழக வச்சு படுத்தாதம்மா, நீ தொட்டா உள்ள ஏதோ.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்தை போட்டுக்குள்ள வச்ச பரவேட்டு.
ஹே, வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன்னை கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட். ஜிஞ்சர் இடுப்பா, அதுல மடிப்பா, அசஞ்சா தேராட்டம் அழகா நடப்பா.
உனக்கும் எனக்கும் மகந்தா பொறப்பா, சிங்கம் போராட்டம் பெறப்பா இருப்பா.
அடியே கிட்ட பரவா, பூங்காத்து போல தொடவா, இல்ல புயலுக்கே டப்பு தரவா நீ வா.
நீ தொடவா, நான் காத்திருந்தேன் பொதுவா, உன்னிடம் போவேண்டில் பண்ணவா.
நீதான் நீ என்னோட கியூட் குவீன், ஜோன்னு தொட்டத லவ்ரேன்னு இருக்கு எனக்கு ரொம்ப தரவா.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்து ஸ்மார்ட், வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
என் ஹார்ட் துடிக்குது உன்னை கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்து ஸ்மார்ட், வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
துடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன்னை கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்.
ஓ புதுசா புதுசு புதுசா தேடாதையா, மனச கழிச்சு புட்டா தூங்காதையா.
அழகே அழக வச்சு படுத்தாதம்மா, நீ தொட்டா ஒன்னா ஏனோ.
நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ரைட், இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வந்து நாங்கள் வழமை போல தான் நீங்கள் எங்களோட சர்ப்ரைஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கக்கூடாது, எங்களுக்கு தான் அந்த சர்ப்ரைஸான அந்த கிஃப்ட் எல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த ஃபோட்டோவில் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சவங்க நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு பிறகு தான் கண்டுபிடிக்கணும். சரியோ? ஓகே, ரைட், மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம்.
N C S Tamil B G M.
ரைட், இப்போ வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் இதில் இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சில பேர் வந்து. ரைட், இப்போ நீங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி வந்து சொல்லுங்கள் பாப்போம். இப்போ நீங்கள் உங்களோட ஆண்டி சொல்லியிருக்கிறீங்க, சித்தி சொல்லியிருக்கிறீங்க, அத்தான்னு சொல்லியிருக்கிறீங்க, வேறு அக்கா சொல்லியிருக்கிறீங்க, வேறு யாராச்சும் ஃபைனலாக ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்கள். என்ன சொன்னால் ஃபோட்டோவில் இருக்கிறா வேறு ஒரு ஆள் தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கார் ஒன் ஆள், blue colour Jeans ஒன்று போட்டிருக்கிறார்.
S Tamil B G M.
கீழே வந்து ஹாப்பி பர்த்டே லிதுர்ஷன் சொல்லி எழுதிருக்கிறாங்க. ஒரு ஹார்ட் ஒன்று போட்டிருக்காங்க. யாரா இருக்கு? ஒரு பெரிய ஒரு ஆள் ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறார், செக் போட்ட ரெட் கலர். நீங்கள் தான் எப்படி கண்டுபிடிச்சிங்க நீங்கள் தான் சொல்லி? நீங்கள் இல்லை, அது வேற ஒரு ஆள், நீங்கள் தான். ரைட், ஓகே. இப்போ திருப்பி பாருங்கள் தங்கம், யார் இருக்கிறாங்க ஃபோட்டோ ஃப்ரேமில்? அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ இதில் இருக்க ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சுருக்கிறாங்க. தம்பியாக இருக்குமா? தம்பி பக்கத்தில் இருக்கான். தம்பி நீ தானேடா சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்ச நீ? டேய் உண்மையை சொல்லுடா, உண்மையை சொல்லுடா. இல்லை அவன் செய்யலையா? ரைட், ஓகே. அவங்களோட சித்தி செஞ்சிருக்கலாமான்னு சொல்லி எங்களுக்கும் டவுட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி சித்திட்ட கேளுங்க. நீங்கள் அப்படியே வச்சு சித்திட்ட ஃபைனல் ஆப்ஷன் கேட்குறாரு.
நம்பிக்கை இல்லை எப்பொழுது நான் செஞ்சிருப்பேன்.
நீங்கள் எடுத்த உடனே வந்து சித்தியை சொல்லலைன்னு சொல்லி சித்தி கோபத்தில் இருக்கிறாங்களா? அப்படியோ?
வாய்ப்பு இல்லைன்னு சொன்னவர் தானே.
ரைட், ஓகே தாங்க. நாங்கள் இன்றைக்கி பர்த்டே போய் வந்து கஷ்டப்படுத்த விரும்ப இல்லை. உங்களுடைய அன்பு சித்தி தான் உங்களுக்கான இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுட்டு ரகசியம் வச்சுக்கொள்ளட்டாமன்னு சொன்னவங்க நாங்கள் தான் சொல்லிவிட்டோம்ல, அப்படியா சித்தி? ரைட், ஓகே. மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், இந்த அழகிய தருணத்தில் உங்களுடைய சித்திக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
Thank you சொல்ல போகிறீங்களா? ஓகே, thank you சொல்ல இல்லை, thank you சித்தின்னு சொல்லுங்கள். Thank you சித்தின்னு சொல்லுங்கள். ஓகேடா, thank you சித்தி. ஓகே ஓகே. மிக்க மிக்கி மாமாவோட ஆன்சர் தர மாட்டேங்கிறாங்களே, ஒரே ஒரு ஸ்டெப் தாங்களே ஐயா.
சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல
இங்கே கிஃப்டெல்லாம் தந்து முடிச்சிடும் நாங்கள், ஃபைனலாக கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு டான்ஸ் தாங்களே எங்களுக்கு. கஷ்டமா கஷ்டமா?
ஆயிரம் யானை பலம் சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க உந்தோம்.
மிக்கி மாமா சொல்லி தந்தா ஆட மாட்டீங்களோ? ஆட மாட்டீங்க. தம்பிக்கு வெக்கமாடா அவரு. ரைட், ஓகே, நம்ம கேக் கட் பண்ணுவோம்.
புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்ல, ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு. ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாக்கு நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுது. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.